ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரிவா சரணம். Namba Aathu Periyava அன்பர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரம். மூக பஞ்சசதி என்பது காமாட்சி அம்பாள் மீது பாடப்பட்ட ஐநூறு ஸ்லோகங்களை கொண்ட ஒரு நூல். மூகன் என்றால் ஊமைன்னு பொருள். பிறவியிலேயே ஊமையா இருந்த ஒருவன் காஞ்சி காமாட்சியோட அருளால ஐந்து சதகங்கள்ல சதகத்திற்கு நூறு ஸ்லோகம் வீதம் ஐநூறு ஸ்லோகம் பாடியிருக்கார். இந்த ஐநூறு ஸ்லோகங்கள் கொண்டதுதான் மூக பஞ்சசதி. இதை பாடினவர் தான் நமது காஞ்சி காமகோட்டி பீடத்தின் இருபதாவது பீடாதிபதியான ஸ்ரீ மூக சங்கரேந்திர சரஸ்வதி சுவாமிகள். பின்னாளில் இந்த மூக பஞ்சசதி அனைவரும் பாராயணம் பண்ணணுன்றதுக்காக நமது காஞ்சி ஸ்ரீ மகாபெரியவா இந்த ஐநூறு ஸ்லோகங்களிலிருந்து குறிப்பா முப்பத்தி ஒரு ஸ்லோகங்களை மட்டும் கோர்த்தெடுத்து மூகசாரம் என்று பெயரிட்டு நமக்கு அருளிருக்கா. இந்த முப்பத்தி ஓரு ஸ்லோகங்கள் கொண்ட மூகசாரம் நாம் தினமும் பாராயணம் பண்றதுனால மூக பஞ்சசதி பாராயணம் செய்த பலன் கிடைக்கும் என்பது ஸ்ரீ மகாபெரிவாளுடைய வாக்கு. Namba Aathu Periyava யூடியூப் சேனலில் இனி வரும் வாரங்களில் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளில் மூகசாரம் ஒரு ஒரு ஸ்லோகமாக காணொளியாக பதிவிடப்படும். அனைவரும் கேட்டு ஸ்ரீ மகாவானின் அருளாசியும் காஞ்சி காமாட்சி அம்மனின் அனுகிரகத்தையும் பெறுமாறு பிரார்த்திக்கிறோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரிவா சரணம்.